அப்படி ஒரு அவங்க தெய்வ குழந்தை, அந்த இறைப்பணி செய்வதற்காக படைக்கப்பட்டவர். அவர் அது அவருக்கு அதில் ஈடுபாடு இல்லை. ஆனாலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதால் தந்தையின் சொல்லை மறுக்கக்கூடாது என்று அவர் அதற்கு சம்மதம் கொடுக்கிறார். அந்த சம்மதத்தின் பேரில் அவருக்கு திருமணம் நடக்குது. கொடுத்தாச்சு, திருமணம் நடக்குது. திருமணம் நடக்கும் பொழுது சீர்காழிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கோயில் தான் அது, தியாகேஸ்வரர் கோயில் தான், ஆகாய தியாகேஸ்வரர் கோயில். தயவுசெய்து நாதஸ்வரம் அமைதியா இருங்கப்பா கண்ணுகளா. அந்த திருமணத்தில் அனைவரும் வருகிறார்கள். பெரிய பெரிய வேத பண்டிதர்கள், அவங்க உறவினர்கள், இவங்க உறவினர்கள், நாதஸ்வரம், மேளம் அனைத்தும் அப்படியே கைலாயத்தில் இருக்கும். சொல்லுங்க, அனைவரும் வருகிறார்கள். கல்யாணம் நட நடந்துருச்சு. அப்ப இறைவனை நினைத்து இந்த பதிகத்தை பாடுகிறார். அப்பொழுது அங்கு வாசலில் பெரிய ஜுவாலை, சொர்க்க வாசல் என்று சொல்கிறோம், அது போல் பெரிய சுவாலை தோன்றுகிறது. அதில் சொர்க்கவாசல் போன்ற கதவும் தோன்றுகிறது. அந்த கதவில் அனைவரை மனைவி, மனைவியுடைய அப்பா, அப்ப தன்னுடைய அப்பா, வந்தவர்கள் போனவர்கள் அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு அதில் அந்த ஜுவாலையில் இருக்கும் சொர்க்கவாசலில் புகுந்து எம்பெருமான் ஈஸ்வரனுடைய பதம் கைலாயத்துக்கு போறாங்க. ஒரே நாயன்மார்கள் ஒருவர் தான் அத்தனை பேரையும் சிவபெருமானுடைய பதத்தில் அழைத்து சென்றவர் இந்த குழந்தை பையன். அந்த பதியம் தான் இது நம்ம பாடுறது. இது பாடுவதால் நமக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களும் வரும், நிம்மதி வரும், மோட்சம் கிடைக்கும். மோட்சம்னா ஆனந்தமா வாழ்ந்து மோட்சம் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம் சிவசிவன் அந்த பதியத்தை பாடுறேன், கேட்டுக்கிறீங்க. காதலாகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி போதுவாதமை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதநாமம் நமச்சிவாயவே, நாதநாமம் நமச்சிவாயவே.
மல்கி ஓதுவாதமை நன்னறிக்கு வைப்பது வேதம் நான்கிலுமே பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவார் அவர் நாவின் நவிற்றினார் வம்பு நான் மலர்வார்வது ஒப்பது செம்பனா திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நேக்குள் ஆர்வம் மிகப்பெரிய நினைந்து அக்கு மாலை கொள் அங்கையில் எண்ணுவார் தக்கவானவராய் தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. நக்கண்ணாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் கடைசி நந்தி நாமம் நமச்சிவாயனும் சந்தையாற்றமிழ் ஞான சம்பந்தம் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாம் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே, பந்தபாசம் அறுக்க வல்லார்களே. இந்த அன்னாபிஷேக அன்ன தானத்துக்கு உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்கள் நல் உள்ளங்களுக்கும் இந்த
சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம். ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர. இப்ப பேசுங்கப்பா, வாய் திறக்க மாட்டேங்குது. ஏதாவது வாய் திறந்து இப்ப பேசுங்க. ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அரஹர சங்கர அரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர ஜெய் ஜெய்.
சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய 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 சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அப்படியே தரிசனம் பண்ணிக்கிறேங்க. அப்படியே தரிசனத்தை கொடுங்க மேல, அப்படியே தரிசனத்தை கொடுத்துங்க. இந்த இங்க சாமி இன்னும் இருக்குமா? ஏன் இங்க சாமி கும்பிட்றவங்களாம் அப்படியே கீழே இந்த சைடில் இறங்கிடணும். ஏன்னா பேர் மக்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் சாமி நிற்காதீங்க. அவங்களெல்லாம் அடக்க முடியுமாடா? உட்காந்துருங்க. பின்னால இருக்கிற பின்னால இருக்கிற கொடுங்க. போதும் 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 வைங்க. பின்னால இருக்கவங்க. மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, கைலை நாத பெருமானுக்கு, சர்வ ஈஸ்வர பெருமானுக்கு, சர்வ ஈஸ்வர பெருமானுக்கு, ஏகாம்பர ஈஸ்வர பெருமானுக்கு, ஏகாம்பர ஈஸ்வர பெருமானுக்கு, காசி விஸ்வநாத பெருமானுக்கு, காசி விஸ்வநாத பெருமானுக்கு, நந்தியேஸ்வர பெருமானுக்கு, நந்தியேஸ்வர பெருமானுக்கு, சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, சுவர்ணபுரீஸ்வர பெருமானுக்கு, கோடீஸ்வரி தாயாருக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வைத்தியநாத பெருமானுக்கு, வைத்தியநாத பெருமானுக்கு, ஓம் சக்தி பராசக்தி உமா மகேஸ்வரி தாயாருக்கு, புவனேஸ்வரி தாயாருக்கு, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, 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 ஜெய் ஜெய் சங்கர. சுவாமி அவங்களுக்கு கொடுங்க முதல்ல. ஏய் எல்லாம் சாமி ஆ அவங்க அவங்களுக்கு மட்டும் கொடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இதை கொண்டாங்க. அவங்கனால தான் இவ்வளவு நான் சிறப்பாக இதுவரை செய்ய முடிஞ்சுச்சு, இல்லாட்டா முடியாது.
சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
அதனால நிறைய பேர் இருக்காங்கங்க. சாமி இங்கேயே தான் இருக்கும், எங்கேயும் போக மாட்டாரு. பொழுதன்னைக்கு இங்கே தான் இருப்பார், எப்போ வருஷம் பூரா இங்கே தான் இருப்பார். நீங்கள் பார்த்து இதே அலங்காரம் நாளைக்கும் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. ப்ளீஸ் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. ஐயரை கொஞ்சம் வேகமாக தள்ளி விடுங்க. விஜயகுமார், விஜயகுமார் இங்கே வா. ஐயர் ஐயருக்கு கொஞ்சம் உதவியா இல்லை.
அகில், அகில், சாமி கும்பிடுற அடிக்கல.
ஆமாம், மூவ் பண்ணுங்க. ஏங்க பின்னால் நிறைய பேர் இருக்காங்கங்க. சாமி இங்கேயே தான் இருக்கும், எங்கேயும் போக மாட்டாரு. பொழுதன்னைக்கு இங்கே தான் இருப்பார், எப்போ வருஷம் பூரா இங்கே தான் இருப்பார். நீங்கள் பார்த்து இதே அலங்காரம் நாளைக்கும் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. ப்ளீஸ் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. ஐயரை கொஞ்சம் வேகமாக தள்ளி விடுங்க. விஜயகுமார், விஜயகுமார் இங்கே வா. ஐயர் ஐயருக்கு கொஞ்சம் உதவியா இல்லை.
அகில்.